எல்லாருக்கும் வணக்கம். இந்த இடம் சேல்ஸுக்கு வந்திருக்கு. நான் உள்ளே இறங்கி காமிக்கிறேன் மாட்டேன். அந்த பனைமரம் இருக்கு பாருங்கள், அதிலேருந்து இந்த கணக்கில் ஒரு வேப்பமரம் இருக்குது பாருங்கள், அது வரையும் இருக்குது இடம். ரோடு ஃபேஸு, ஆனால் மண் ரோடு முகப்பு தான். தார் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்ரு மண் ரோடு, நல்லா கம்மா பாதை அது. இந்த இடம் தான் சேல்ஸுக்கு வந்திருக்கு. பாருங்க, இது மொத்தம் வந்து 6 ஏக்கர். வண்டி எல்லாமே வேலைக்கு வரணும்னா அந்த சைடு பாதை இருக்குது, அதுலேருந்து வந்துக்கிறோம். அதாவது அங்கே ஒரு குண்டு இருக்குது. மொத்தம் அது வந்து 15 குண்டு இருக்குது. கேணி ஃப்ரீ சர்வீஸு போரோடு இருக்குது. 3 குண்டில் மட்டும் தென்னங்கன்று போட்டிருக்காங்க, பார்த்தா உங்களுக்கு தெரியும். அப்புறம் பூரா காலி இடம்தான். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. 2 கேணி இருக்குது. ஒரு கேணி இந்த 6 ஏக்கருக்கு சொந்தமானது. ஒரு கேணி வந்து 2 பேருக்கு, இந்த இடம் வாங்குறவங்களுக்கும் பழைய ஆள் அங்கே வச்சுருக்கவங்களுக்கும் 2 பேருக்கும் அந்த கேணி பொதுவானது. இது வந்து எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில். மேலூர்லேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா வெறும் 5 கிலோமீட்டர் தான். பாருங்கள், வெறும் 5 கிலோமீட்டர் தான். டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசலாம். டாக்குமெண்ட் எல்லாமே கரண்டில் வச்சுருக்காங்க. இதோட ரேட்டு வந்து ஒரு சென்ட் வந்து 35,000 சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு சென்ட் 35,000 பேசிக்கலாம். அதான் போரு இங்கே பாருங்கள், ஃப்ரீ சர்வீஸோடு இருக்குது. கேணி வந்து அங்கே இருக்குது, கொஞ்சம் தூரம் போகணும். என் சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.